ஹே கைஸ், ஒருவேளை நீங்க அன்மேரிடா இருந்து திடீர்னு ஒருத்தர் ஜீபூம்பா போட்ட மாதிரி முன்னாடி வந்து நின்னு, நான் தான் உன் புள்ள, உனக்கும் உன்னோட க்ரஷுக்கும் கசமுசா ஆகிதான் நான் பிறந்தேன், உனக்கு உன் க்ரஷ் கூட ஒன்னு சேரணுமா, அவனை கல்யாணம் பண்ணிக்கணுமா, அதுக்கு நான் சொல்றதை கேளு, ஏன்னா நான் தான் உன் ஃபியூச்சர் சன்னு, ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? குழப்பமா இருக்கு இல்லையா? இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நம்ம ஹீரோயின் இருக்காங்க. ஸோ அவளோட லைஃப்ல என்னென்ன நடக்குது, இந்த ஆளு சொல்றதெல்லாம் உண்மையா என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Welcome to Love Tent and I'll keep you entertained. எடுத்தோன்னே நம்ம ஹீரோயின் பக்கத்தில் ஆளுங்க இருந்தும் ரொம்ப லோன்லியா அப்படியே தனியா ஜூஸை சிப் பண்ணி குடிச்சிட்டு இருக்காங்க. அந்த கிரவுண்ட்ல உட்காந்துட்டு, எனக்கு தான் பதினெட்டு வயசாச்சு, ஆளாளுக்கு ஜோடி போட்டு சுத்துறதை பார்த்தா எனக்கு அப்படியே எரியுது, எப்படா எனக்கு பாய் ஃப்ரெண்டு கிடைக்கும் அப்படின்னு புலம்பிட்டு இருக்க, இவ போய் ப்ரப்போஸ் பண்ண பசங்க எல்லாத்தையும் காட்டுறாங்க. அவ்வளோ சுமாரா இருக்க பசங்க தான் அவனுங்களே இவளை ரிஜெக்ட் பண்ணி விட்டுட்டு, ஐயோ சாரிடி மன்னிச்சுக்கோடி, நீ எனக்கு ஃப்ரெண்டு மாதிரிடி அப்படின்ட்டு ஒவ்வொருத்தரும் எஸ்கேப் ஆக, ஒன்னு ஃப்ரெண்டுங்கிறானுங்க, இல்லைன்னா தங்கச்சிங்கிறானுங்க. இந்த பதினெட்டு வயசு ஆகியும் பிரயோஜனம் இல்லையாட்டிருக்கே, கடைசி வரைக்கும் கண்ணி கல்யாம இப்படியே சுத்துவேன் போல அப்படின்னு நினைக்கும் போதே பக்கத்துல ஏதோ சவுண்ட் கேக்குது. யாரான்னு பார்த்தா நம்ம ஹீரோ பையன் ஃபுட்பால் விளையாடுறத பார்த்துட்டு, ச்சே இவன் தானே பார்க் ஜூனு, என்னமா இருக்கா மனுஷன், இப்போதைக்கு இவன் தான் என்னோட க்ரஷ், இப்போதைக்கு கனவுல இவன் கூட தான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன், நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கே அப்படின்ட்டு இருக்கா. ஆமா, இவன் எனக்கு ரொம்ப நாளா தெரியும், சின்ன வயசுல இருந்தே ஒரே ஸ்கூல்ல தான் படிக்கிறோம், ஒரே கிளாஸ்ல தான் படிக்கிறோம். நான் கொஞ்சம் ஓரளவுக்கு சுமாரா இருந்தாலும் இவன் ரொம்ப சூப்பரா தான் இருப்பான். ஆனாலும் பரவாயில்ல, இவன் நமக்கு கிடைச்சா அல்வா மாதிரி லவட்டிக்கிட்டு போயிட வேண்டியதான்னு அவன் பக்கமா அடி எடுத்து வச்சேன் அப்படின்ட்டு இவ பண்ண ஒரு மெசேஜை காட்டுறாங்க. ஹாய் பார்க் ஜூன், எப்படி இருக்க அப்படின்னு இவ என்னைக்கோ அனுப்புன மெசேஜை எடுத்து வச்சு பார்த்துட்டு இருக்கா. என்னடி இன்னும் அவன் ரிப்ளை பண்ணலையா, ஆஹ் விளங்குன மாதிரி தான் அப்படின்னு இவளுக்கு சொல்லும் போது, ஏ நிறுத்துங்கடி, அதெல்லாம் அவன் ரிப்ளை பண்ணுவான் பாரு நீ வேணான்னு ரொம்ப கான்பிடென்ட்டா சொல்லும் போது கிளிப்பான். ஹே நீ வேணா ஒண்ணு செய்ய, அவன் தான் ரிப்ளை பண்ண போறது இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, ஏதாச்சும் மொக்கையான பசங்க ஒரு பத்து பதினஞ்சு பேருக்கு மெசேஜ் அனுப்பி வையு, எவன் ரிப்ளை பண்றானோ அவனை கரெக்ட் பண்ணிட்டு போவியா அப்படின்னு சொல்லிட்டு, ஏ நான் சொல்றது சரிதானடி அப்படின்னு பக்கத்துல உள்ளவளை கேக்குறா. போங்கடி நீங்களும் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் எரியிற புண்ணுல உப்ப தேய்ச்சிட்டு இருக்காளுங்க அப்படின்னு இவ எழுந்திருச்சு போய் மேல மாடியில உட்காந்துட்டு, டேய் தயவு செஞ்சுடா ரீட் பண்ணிடு ரெஸ்பாண்ட் பண்ணிடு அப்படின்னு ப்ரே பண்ணிட்டு இருக்கும் போது டக்குன்னு ஒரு டிக் மார்க்கு அவன் படிச்சுட்டான் போல. ஆ ஹாய்டி, ஆனா நீ யாரு அப்படின்னு கேட்க, எது யாரா, உன் கிளாஸ்ல தானடா ஒரு ஓரமா உட்காந்துருக்கேன், என் டிபி பார்த்துமா என் முகரக்கட்டை தெரியல, ஒரே கிளாஸ்ல இருந்தும் என்ன கண்டுபிடிக்க முடியலன்னா நான் எப்படி உன்னை கரெக்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கும் போதே ஹே ஜீவு அப்படின்னு ஒரு சவுண்ட் கேக்குது. எவன்டா அவன்னு பார்த்தா யாருமே காணோம். ஹே எவன்டா அதுன்னு கேட்க, ஏ நான் தாண்டி இங்க பாருன்னு ஒரு சவுண்டு. இவ சுத்தி சுத்தி பார்த்துட்டு ஏன் ஆளே காணோம், சத்தம் மட்டும் கேக்குதுன்னு குழம்பி போய் நிக்க, சடனா பின்னாடி திரும்பி பார்த்தா ஒரு ஜீவன் வந்து நிக்குது. ஏ யாரா நீ திடீர்னு அந்த இடத்துல இருந்து குதிச்ச மாதிரின்னு கேட்க, ஹாய் அம்மா அப்படிங்கும் போது, எது அம்மாவா? இந்த பதினெட்டு வயசுல நான் பாய் ஃப்ரெண்டை தானடா கடவுள்கிட்ட டெய்லி ப்ரே பண்ணிட்டு இருக்கேன் வேணும்னு கேட்டு, அவருக்கு காதுல தப்பா விழுந்துருச்சா என்ன, மேல இருந்து மகனை தூக்கி போட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதே அங்க சீனை கட் பண்ணா இவ அப்படியே கிளாஸ் ரூம்ல அப்படியே பேனு படுத்து கிடக்கா. அவங்கிட்ட இருந்து தப்பிச்சு கீழே இறங்கி ஓடி வந்திருப்பா போல. எவன்டா அந்த பைத்தியக்காரன் திடீர்னு நம்ம பையன்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கானேன்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது, மச்சி வெளியில பாரு செம்மையா இருக்குல்ல கிளைமேட், இன்னைக்கு எங்கேயாவது வெளியில போலாமான்னு இவளுங்க கேட்க, எது அப்படின்னு வெளியில பார்த்தா சூரியன் பளிச்சு பளிச்சுன்னு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்படியே போன்லயும் வெதரை செக் பண்ணி பாக்குறா, இன்னைக்கு ஃபுல்லா சன்னி டே அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்கப்புறமா காட்டுறாங்க பாருங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நடந்ததை. ஏ எனக்கு தெரியும் நீ என்ன நம்ப மாட்டேன்னு. அம்மா, ஆமா நீங்க என் அம்மா இல்ல, ரொம்ப நாள் கழிச்சு மீட் பண்ணிருக்கோம்ல, சரி இன்னைக்கு April fifteenth two thousand nineteen தானே அப்படின்னு கேட்க, ஆமாடா அதுக்கு இப்ப என்ன, ஃபர்ஸ்ட் நீ யாரு எங்கிருந்து வரேன்னு கேட்க, நான் தான் சொன்னேனே உங்க பையன் ஃபியூச்சர்ல இருந்து வரேன்னு சொல்ல, இவளுக்கு அப்படியே கருக்குன்னு ஆயிடுது. எது ஃபியூச்சரா, சரியான பைத்தியக்காரனா இருப்பான் போலேன்னு பயந்துட்டு இருக்கும் போது, அம்மா எனக்கு புரியுது நீங்க என்ன நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் படுவீங்க, ஆனா நான் ஒண்ணு சொல்றேன் அது நடக்கும், அதுக்கப்புறம் வேணா நீங்க பாருங்க என்ன நம்புவீங்க, ஏன்னா இன்னைக்கு நைட்டுக்குள்ள பனி பெய்யும், கண்டிப்பா ஸ்னோ வரும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இவளோட ஃப்ரெண்டு திடு திடுன்னு மேல ஓடி வந்து, ஏ இங்கதான் இருக்கியாடி, சாரிடி பத்து பதினஞ்சு பேருக்கு மெசேஜ் பண்ணி அவனையாச்சும் ஒருத்தனை கரெக்ட் பண்ணுன்னு சொன்னது தப்பு தான், வா இங்க அப்படின்னு கூப்பிட, வா இங்க வா, நல்ல வேலை வந்து தொலைஞ்ச, என்னை கூட்டிட்டு போடி அப்படின்னு சொல்லி இவ்வளவு அப்படியே ஓடிடுறா. அப்பாடா தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஸ்கூலு டியூஷன் இதெல்லாத்தையும் முடிச்சுட்டு மூணு பேரும் தனியா நடந்து வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஏழு மணிக்கு மேல இருக்கும். ஏய் உண்மையாவே அவன் ஒரு பெர்வெர்ட்டா இருப்பானோ, எவ்வளவு தைரியம் இல்ல அவனுக்குன்னு இவ பேச, ஆமாடி கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி நான் போயிருந்தேன்னா கூட அவன் ஏதாச்சும் பண்ணி வச்சிருந்திருப்பான் போல, நல்ல வேளை கரெக்ட் டைமுக்கு நான் அங்க போயிட்டேன்னு இவளும் சொல்ல, இவளுக்கு அதை நினைச்ச ஒரு மாதிரி புல்லரிக்குது. ஏ சரி விடுங்கடி, நம்ம எப்பவுமே போற மாதிரி அந்த யூஸ்லெஸ் ஷாப்புக்கு போய் யூஸ்லெஸ் திங்ஸ் ஏதாச்சும் வாங்குவோமா, தேவையில்லாத பொருள், கையில காசு வேற நிறைய இருக்கு, என்ன சொல்றீங்கன்னு சொல்ல, ஓ போலாமே அப்படின்னு முடிவு வேற எடுத்துடுறாங்க. அந்த டைமா பார்த்து இவ தலை மேல ஏதோ ஒண்ணு விழுகுது. என்னடான்னு மேல அண்ணாந்து பார்த்தா ஸ்னோ. ஆ அவன் சொன்னது உண்மையாதான் இருக்கும் போலயே அப்படின்னு நினைச்சு கொஞ்ச நேரம் கூட ஆகல, உடனே மாடிக்கு வந்து எங்கடா போயிருப்பான் அப்படின்னு இந்த பக்கம் அந்த பக்கம் தேட, திரும்பி அவன் அங்க திடீர்னு வந்திருப்பான் போல. பூ அப்படின்னு சொல்ல இவளும் பயந்துடுறா. யாரா அவன், சரியான இவனா இருப்பான் போல, உண்மையாவே யார் நீன்னு கேட்க, அதான் சொன்னேனேமா உங்களோட பையன்தான், ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாவா அப்படின்னு இவ கேட்கும்போது, உண்மையாதான் நீங்க தான் என்னை பெத்தெடுத்த தாய்ன்னு சொல்லும் போது, யாரு கூடடா கல்யாணம் பண்ணி கசமுசாலாம் பண்ணி அதுக்கப்புறமா நான் உன்னை பெத்தெடுத்தேனான்னு கேட்க, ஆமா அதேதான் அப்படின்னு இவன் வெக்கப்பட்டு ஈனு இழிச்சிட்டு இருக்கும் போது, அடச்சை கருமம், யார் கூடடா எப்படான்னு கேட்க, அதான் இப்ப இருக்க ஒன் அண்ட் ஒன்லி கிரஷ் அந்த பார்க் ஜூன் பையன் கூட தான் அப்படின்னு சொல்லும் போது, அவன் எப்படிடா உனக்கு தெரியும்னு கேட்க, ஓகே என்ன நம்ப மாட்டீங்கன்னு நினைக்கிறேன், இப்ப பாருங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவனோட கையை பின்னாடி கட்டுறான். பார்த்தா ஏதோ டைம் பாம் மாதிரியே தெரியுது, இல்ல இல்ல டைம் டிராவலிங் மிஷின் மாதிரியே தெரியுது. அதை ஒரு அமுக்கு அமுக்குனோடனே இவன் இங்கேயும் அங்கேயும் மறைஞ்சு மறைஞ்சு மினுக்கு மினுக்குன்னு வேற இடத்துல தெரிய தெரிய இவளுக்கு அப்படியே தலையெல்லாம் சுத்துற மாதிரி இருக்கு. ஐயோ போதும்டா டேய், நான் உன்னை நம்பி தொலைறேன், தயவு செஞ்சு இதெல்லாம் நிறுத்திட்டு என் கண்ணு முன்னாடி வான்னு சொல்ல, அவனும் அவன் ஆட்டத்தெல்லாம் கம்மி பண்ணிட்டு முன்னாடி வந்து நிக்கிறான். இதோ பாருங்க அம்மா, நான் சொல்றதை மட்டும் செய்யுங்க, கண்டிப்பா எங்க அப்பா உனக்கு தான். நாளைக்கு மறக்காம லஞ்சை சீக்கிரமா சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டா ஒன்னு பதிமூணுக்கு கிரவுண்ட்ல போய் நில்லு. அதுவும் நான் சொன்ன இடத்துல போய் கரெக்டா ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரிஸ் இல்ல இல்ல மொத்தமாவே திரும்பிடு இடது பக்கமா, அப்படியே ஜூஸை குடிக்கிற சாக்குல அப்படியே அந்த பக்கம் பாரேன், அதுக்கப்புறம் ஒரு மேஜிக் நடக்கும்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இங்கிட்ட எவனோ ஒருத்தன் ஃபுட்பால் இவன் மேல எட்டி உதைக்க அப்படியே இருக்க மில்க் ஷேக் எல்லாம் கீழே கொட்டிடுது. எவன்டா அவன் என்னோட யூனிஃபார்மை நார் அடிச்சதுன்னு இவ புடிச்சு கத்திக்கிட்டு இருக்கும் போது அங்க வர்றான் நம்ம ஹீரோ பையன். ஐயோ சாரிங்க சாரிங்க தெரியாம பட்டுருச்சு, நீங்க ஓகே தானே, உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே அப்படின்னு சொல்ல இவளுக்கு ஈனு இழிப்பு வருது. ஆஹா ஒரு வழியா நானும் அவனும் மீட் பண்ணிட்டோம், நம்ம மூஞ்சி அவனுக்கு நல்லா தெளிவா தெரிஞ்சிச்சுன்னு ஒரு ஹாப்பினஸ். அப்படியே கிளாஸ்ல இவன் நல்லா கனவு கண்டிட்டு உட்காந்துட்டு இருக்கும் போது நம்ம ஆள் அப்படியே ரொமான்டிக்கா என்ட்ரி கொடுத்துட்டு, இந்தா ஸ்நாக்ஸ் உனக்காக இன்னைக்கு வாங்கிட்டு வந்தேன், கிரவுண்ட்ல நடந்ததுக்கு சாரி அப்படின்னு சொல்ல இவளும் அப்படியே வெக்கப்பட்டு வாங்க பக்கத்துல இவளோட ஃப்ரெண்டுங்க ஐயோ கரெக்ட் பண்ணிடுவா போலயே அப்படின்னு என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் என்ன இவனை போட்டு நல்லா கும்மாங்குத்து குத்திக்கிட்டே எப்படா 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 நடந்துச்சு, செம்ம ஹாப்பிடா நானு. ஏ அப்படின்னா என்ன, அவனுக்கு என்ன பிடிச்சிருக்கு லவ் பண்றோன்னு அர்த்தமா அப்படின்னு கேட்க இவன் ஒரு முறை முறைக்கிறான் பாருங்க. ஓ லவ் வரைக்கும் என்ன போலையோ, சரி என்ன பண்ணி தொலைறது, அடுத்து அவனை கரெக்ட் பண்றதுக்கு என்ன வழியோ அதை சொல்லுன்னு கேட்க, உண்மையாவே நீ என் அம்மா தானான்னு கேட்க, ஆ அப்போ போடா நானும் உங்க அப்பா நான் கரெக்ட் பண்ண போறதில்ல, உன்னையும் நான் பெத்துக்க போறது இல்லைன்னு சொல்ல, அடச்சி சரி ஓகே ஓகே உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வைக்க தானே நான் ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கேன், சரி செஞ்சு தொலைறேன் என்ன பண்றது, சரி நான் சொல்றத கரெக்டா கேட்டுக்கோ, இன்னைக்கு ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு லைப்ரரிக்கு போ, அங்க போய் நான் சொல்ற இடத்துல உட்காரு, ரைட் சைட்ல இருந்து மூணாவது ரோ, இன்னும் குறிப்பா சொல்லணும்னா அந்த இடத்துல ஒரு ஸ்மைலி ஸ்டிக்கர் வேற ஒட்டி வச்சிருப்பானுங்க, அந்த இடத்துல போய் உட்காந்துக்கோ, மித்ததெல்லாம் தானே நடக்கும்னு சொல்ல இவ்வளவு அதே மாதிரி போய் செய்யறா. ஆ கொஞ்ச நேரத்துல வந்துருவான் போலயே அப்படின்னு பல பலன்னு இருக்கணும்னு மேக்கப் எல்லாம் அள்ளி பூசிட்டு இருக்கும் போது ஐயா வந்து பக்கத்துலயே உட்கார்றாரு. அப்ப வரைக்கும் பார்க்கல போல. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்துட்டு, ஹே நீயா, நீ எப்படி இங்க அப்படின்னு கேட்க, நான் அப்படிதான் அடிக்கடி இங்க படிக்க வருவேன்னு இவ சொல்ல, ஓகே ஓகே நாளுக்கு ஒரு பக்கமா படிக்கலாம்னு முடிவு பண்றாங்க. ஆனா நம்மால என்ன படிக்கிறதுக்கா வந்திருக்கா? அவளோட பையன் ஐடியா கொடுத்த மாதிரியே இவன்கிட்ட இந்த கொஸ்டினுக்கு கொஞ்சம் எனக்கு ஆன்சர் சொல்ல முடியுமா, டவுட்டா இருக்குன்னு கேட்க, ஓ கண்டிப்பா அப்படின்னு சொல்லி அந்த கொஸ்டினுக்கெல்லாம் ஆன்சர்லாம் சொல்லி கொடுத்துருப்பான் போல. ஓ thank you so much, இன்னைக்கு நம்ம டின்னர் போகலாமா, நான் உங்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன், ஏன்னா எவ்வளோ பெரிய டவுட்டு கிளியர் பண்ணியிருக்கீங்கல்லன்னு சொல்ல, அவன் பெரிய பிளே பாயா இருப்பான் போல. இல்லடி பரவாயில்ல நான் உனக்கு வாங்கி தரேன், பொண்ணுங்களை பே பண்ண விட்டுட்டு எந்த பையனும் வேடிக்கை பார்க்க மாட்டான்னு சொல்ல, இவளுக்கா அப்படியே உள்ள குளு குளு குளுன்னு இருக்கு. அப்படியே எங்க சீனை கட் பண்ணா நல்லா வாயில அதையும் இதையும் போட்டு திணிச்சுக்கிட்டு இருக்கும் போது இவ பையன் முன்னாடி உட்காந்துட்டு, ஏமா நீங்க அவர் கூட போய் சாப்பிடவே இல்லையான்னு கேட்க, எங்க சாப்பிட்டேன் அப்படின்னு அப்படியே பிளாஷ்பேக்கை காட்டுறாங்க. இவன் கூட டின்னர் போய் சாப்பிடும் போது நல்லா கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்கா. ஏங்க என்ன கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கீங்க, நல்லா சாப்பிடுங்கன்னு இவனும் பெருந்தன்மையா சொல்ல, இல்லைங்க நான் எப்பவுமே இப்படிதான் அளவாதான் சாப்பிடுவேன் அப்படின்னு சீனை போட்டுக்கிட்டு இருக்கா. பத்தாததுக்கு ஏதோ ஈரலை போய் கொத்தி திங்கலான்னு ஸ்பூனை கொண்டு போனா, இங்க இருக்க ஈரெல்லாம் எப்படி கன்றாவியா இருக்கு, எந்த மனுஷன் சாப்பிடுவான்னு சொல்ல, ஐயோ அப்படின்னு பக்கத்துல இருக்க பொட்டேட்டோ சிப்ஸை குத்தி வாயில போட்டுக்கிறா. அதுக்கப்புறம் இங்க காட்டுறாங்க பாரு, சும்மா ஈரலை வெளு வெளுன்னு வெளுத்து வாங்கிட்டு இருக்கா.
முன்ன பின்ன ஈரலே பார்க்காத மாதிரி வாங்கி தின்னுட்டு இருக்கிறத பாரு, அதை அவன்கிட்ட தின்னுருக்கலாம்ல அப்படின்னு கேட்க, ஏ போடா அவனுக்கு அதெல்லாம் பிடிக்காதுன்னு சொல்றான், பத்தாததுக்கு ரொம்ப அமைதியான காமான பொண்ணுங்க தான் அவனுக்கு பிடிக்குமா சொல்லியிருக்காங்க தெரியுமான்னு கேட்க, அமைதி ரொம்ப காமா வழங்கும் அப்படின்னு இவன் நினைக்க, ஆ ஏதோ ஒண்ணு, ஆனா உன்னாலதான் ஒர்க் அவுட் ஆச்சு, அதனால இதுக்கெல்லாம் நானே பில் பே பண்ணிடுறேன்னு சொல்ல, என்னத்த பில் பே பண்ணிடுறேன், நீங்க தானே எல்லாத்தையும் தின்னீங்கன்னு கேட்க, ஏய் என்னடா உங்க அம்மா கிட்டே மரியாதை இல்லாம இப்பெல்லாம் பேசுவியா அப்படின்னு சொல்ல, வெயிட்டர் இன்னும் கொஞ்சம் ஈரல் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்ல, இவளுக்கு அப்படியே மனசு குளு குளு குளுன்னு இருக்கு. சரி ஓகே சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம அந்த கேம் சென்டருக்கு போவோம், எனக்கு அந்த இடத்துல கேம் விளையாடுறதுக்கு ரொம்ப பிடிக்கும், நான் தான் சாம்பியன் தெரியுமா அப்படின்னு சொல்ல, ஏய் யார் சொன்னா நான் தான் அந்த இடத்துல சாம்பியன் இவன் சொல்ல, இது சாம்பியனா நீயா? ஆ இருக்கலாம் என் மகன் தானே, ஆனா உன் காலத்துலயும் அந்த இடத்துல அதே மாதிரி கேம் சென்டர் இருந்துச்சா என்னன்னு கேட்க, ஆ அதெல்லாம் இருக்கு, இப்ப இருக்கிறத விட நிறைய மிஷின்ஸ் எல்லாம் வாங்கி போட்டாங்க, செம்மையா பில்டப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா சரி போவோம் அப்படின்னு நினைக்கும் போதே அந்த இடத்துல சீனை கட் பண்ணா இந்த பக்கம் இவங்க டுபு டுபு டுபுன்னு சுட்டு விளையாண்டுகிட்டு இருக்காங்க. இவ தாறுமாறா விளையாண்டுருக்கா, இவன் தான் தோத்து போயிட்டான் போல பாவம். கேம் ஓவர் ஆயிடுச்சா, இப்ப என்ன பண்ணி தொலைறது, இவ வேற விளையாடுறாளே அப்படின்னு சொல்லி வம்புக்கு அவளோட கண்ணை மறைக்கிற மாதிரி அந்த இடத்துல போய் கையை கைய வைக்க, ஏ விட்டு தொலைடா டே லூசு பயலே கையடுறா அப்படின்னு இவ கத்த கத்த இவளுக்கும் கேம் ஓவர் ஆகிருது. லூசு பயலே என்னடா சாகணுமா அப்படின்னு கேட்க, இன்னும் நான் பிறக்கவே இல்லை அதுக்குள்ள சாகிறத பத்தி பேசணுமா, ஏ வா இன்னொரு தடவை விளையாடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் காயினை போட்டு டுபு டுபுன்னு சுட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்தா ஏதோ ஒரு ஆள் அங்க வந்து, டேய் தம்பி என்னடா இந்த பக்கம் ரொம்ப நாள் ஆச்சு நீ வரதே இல்லை அப்படின்னு சொல்ல, எது நானா, இதுக்கு முன்னாடி நீங்க என்ன பாத்திருக்கீங்களா என்ன, ஹலோ நீங்க வேற யாரோ நினைச்சு என்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு இவங்க நல்லா திரு திருன்னு முழிக்க, இவள ஒரு டைப்பா தான் பாக்குறா. ஓ தப்பா வேற யாரோ நினைச்சு உங்களை கூப்பிட்டுட்டேன்னு நினைக்கிறேன், சரி நீங்க கண்டினியூ பண்ணுங்க நான் அந்த ஆள் போக, அப்பாடா தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படின்னு இவன் கேமை விளையாடுறத கண்டினியூ பண்ணாம ஏதோ பயத்துல ஏ சரி போதுண்டி அப்படிங்கும் போது எதே அப்படின்றா, இல்ல இல்ல அம்மா போதுமா வா இங்கிருந்து போவோம்னு கேட்க, அதெல்லாம் முடியாது இன்னும் கேம் ஓவர் ஆகலடான்னு சொல்ல, ஏ இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தேன்னா அடுத்து எங்க அப்பங்காரன் கூட எப்படி சேரணும்னு நான் உன்கிட்ட சொல்ல மாட்டேன் பாத்துக்கோ, ஐடியாவும் கிடையாது ஒண்ணும் கிடையாதுங்க. அவளுக்கு வேற வழி தெரியல, சரி வா போய் தொலைவோம் அப்படின்னு இவன் பின்னாடியே போறா. அப்புறம் என்ன அடுத்த ஐடியாவையும் கொடுத்துட்டான் போல. நாளைக்கு சாயங்காலம் கரெக்டா ஆறரைக்கு உன்னோட சயின்ஸ் லேப் பக்கமா போய் தனியா நில்லு, உனக்கு ஒண்ணு தெரியுமா, ஒரு ஆளை மூணு தடவை நம்ம மீட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஏதோ ஒரு வகையில அவங்க தான் நம்ம தலையெழுத்து அப்படின்னு நம்ம மனசு முடிவு பண்ணிருமா. அதே மாதிரி உன் மகரக்கட்டையை மூணாவது தடவை பார்த்துட்டான்னு வச்சுக்கோயேன், கண்டிப்பா நீ தான் அவனோட ஆளுன்னு அவன் மண்டைக்குள்ள பதிஞ்சிரும்னு சொல்லியிருந்திருப்பான். அதை நினைச்சு பார்த்துட்டே போனை எடுத்து பார்த்தா இவளோட ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் பண்ணிருக்காளுங்க. ஹே எங்கடி இருக்க, இன்னைக்கு தான் நம்ம யூஸ்லெஸ் ஷாப்புக்கு போய் யூஸ்லெஸ்ஸான திங்ஸ் எல்லாம் வாங்குவோம்னு முடிவு பண்ணியிருந்தோமே, சீக்கிரம் வாடின்னு சொல்ல, ஏ சாரிடி இன்னைக்கு எனக்கு வேற முக்கியமான வேலை இருக்கு, நீங்கெல்லாம் போயிட்டு வாங்கன்னு சொல்ல, என்னமோ பண்ணி தொலை நாங்க போறோம்னு சொல்லி அவளுங்களும் மெசேஜ் பண்ணிட்டு பாய் பாய் காட்டிட்டாளுங்க. அப்போன்னு பார்த்து யாரோ இந்த ரூம்குள்ள ஓபன் பண்ணி வர மாதிரி ஒரு சவுண்டு. அப்ப நம்ம ஹீரோயினோட க்ரஷ் தான் உள்ள வருவான்னு பார்த்தா அதை காட்டாம அப்படியே சீனை கட் பண்ணி அந்த யூஸ்லெஸ் ஷாப்ல யாரோ கதவை திறந்து உள்ள வர்றதை காட்டுறாங்க. வேற யாரு, இவ்வளவு நேரம் இவளோட பையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவனோட மூஞ்சி தான் தெரியுது.
ஆனா இந்த பயபுலையவே இதே பயபுள்ள வெளியில நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கான். இவள அந்த சயின்ஸ் லேப்ல வெயிட் பண்ண சொல்லிட்டு, நான் உண்மையாவே அவளோட பையன்லாம் கிடையாது, ஆனா நான் ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னது மட்டும் உண்மைதான். எனக்கு இருபத்தெட்டு வயசாச்சு. நான் இப்போ இங்க வந்து என்னுடைய பதினெட்டு வயசுல நான் என்ன பண்ணிட்டு இருந்தேனோ அதை தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்றான். அப்ப பத்து வருஷம் கழிச்சுதான் வந்திருப்பான் போல இந்த இடத்துக்கு. நான் அவளை வேற ஒருத்தன் கூட கோர்த்து விட்டுட்டு இங்க வந்து நிக்கிறேன்னா அதுக்கு முக்கியமான காரணம் அவளை நான் இந்த இடத்துல வச்சுதான் மீட் பண்ணேன். அதை நடக்க கூடாது, அதை தடுக்கணுன்றதுக்காக தான் வந்திருக்கேன். ஏன்னா அவளெல்லாம் மீட் பண்ணதே ஒரு தப்பு. ஆனா நானு தப்புக்கு மேல தப்பு பண்ணிக்கிட்டே போயிட்டு கடைசியில அவளை கல்யாணம் வேற பண்ணிருக்கேன். அதான் இனிமே அந்த தப்பு நடக்க கூடாதுன்னா ஒரே வழி நான் பாஸ்டுக்கு போய் என்னோட பாஸ்ட்டை நானே மாத்தி எழுதணும். அதான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு இந்த பட்டன் எல்லாம் அமுக்கி இங்க வந்ததெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உங்களுக்கு எல்லாருக்கும் நல்லா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபியூச்சர்ல இருந்து வந்தது இவளோட பையன் கிடையாது, புருஷன் தான். இவ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இவனை மீட் பண்ணும்போது தனியா உட்காந்து ரிப்ளை பண்ணுடா ரிப்ளை பண்ணுடான்னு ப்ரே பண்ணிட்டு இருந்திருப்பால, அந்த இடத்துல காட்டுறாங்க. இவன் அவ பேரை கூப்பிட்டோன்னே இவ பாக்குறத அவளை நம்ப வைக்கிறது அவ்வளோ ஒன்றும் கஷ்டமா இல்ல, ஈஸியா நம்பிட்டா. என்ன அதுக்காக நான் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது இருந்துச்சு அப்படின்னு இவன் பண்ண விஷயங்கள் எல்லாத்தையும் காட்டுறாங்க. இவ ஹீரோயினா அந்த ஃபுட்பால் கிரவுண்ட்ல நிக்க சொல்லியிருந்திருப்பான்ல, அது வேற ஒன்றும் இல்ல, அந்த அன்னைக்கு லஞ்ச் டைமுக்கு ஆல்ரெடி அவன் போயிட்டு அவன் எந்த இடத்துல பாலை உதச்சு விடுவான் அப்படின்றத பார்த்துட்டு அதுக்கப்புறமா பிரசன்ட்டுக்கு வந்து அவகிட்ட சொல்லி அந்த இடத்துல போய் நிக்க சொல்லி சொல்லியிருந்திருப்பான். கரெக்டா அவனும் அந்த பாலை உதச்சு விட அது அவன் மேலேயே போய் பட்டிருக்கும். அது மட்டும் இல்லாம லைப்ரரிக்கும் போக சொல்லியிருப்பான்ல, கரெக்டா ஏழு அஞ்சுக்கு அந்த பயப்புல இந்த லைப்ரரியில வந்து இத்தனாவது சீட்ல உட்காருவான், நீயும் அதே இடத்துக்கு போய் உட்காரு, இந்த ஸ்டிக்கர் இருக்கிற சீட்டா பார்த்து உட்காருன்னு வேற சொல்லியிருந்திருப்பான். இது எல்லாத்தையுமே அந்த பிரசன்டோட ஃபியூச்சருக்கு போய் பார்த்துட்டு வந்து சொன்ன விஷயங்கள் தான். அது மட்டும் இல்லாம இவன் எதையுமே ப்ரெடிக்ட் பண்ணாம நீ சயின்ஸ் லேப்ல போய் வெயிட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிரஷ் பையன் கிராஸ் ஆகும்போது அவன் கையில கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு, ஏங்க இதெல்லாம் கொஞ்சம் சயின்ஸ் லேப்ல வச்சிருங்க அப்படின்ட்டு மூஞ்ச காட்டாம திரும்பி படபடன்னு போயிருவான். இப்படிதான் அவங்க ரெண்டு பேர்த்தையும் சயின்ஸ் லேப்ல மீட் பண்ண வைக்கணும்னு இவன் போட்ட பிளான் ஒர்க் அவுட் ஆக போகுது. அப்புறம் என்ன, அவ ஆசாசியா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது இவனும் கதவை திறந்து உள்ள வர, ஒருவேளை இவன் அந்த சயின்ஸ் லேபுக்கு போகாம அந்த யூஸ்லெஸ் ஷாப்புக்கு போய் யூஸ்லெஸ்ஸான திங்ஸ் வாங்கலான்னு முடிவு பண்ணியிருந்தா என்ன ஆயிருந்திருக்கும்ன்றதை காட்டுறாங்க. இது உண்மையிலேயே நடந்த விஷயம். இதை தான் மாத்தணும்னு நம்ம ஹீரோ ஐ மீன் ஹீரோயினோட ஹஸ்பண்ட் ட்ரை பண்ணிட்டு இருக்கான். அந்த அன்னைக்கு சிக்ஸ் தேர்ட்டிக்கு நான் மட்டும் உன்னை மீட் பண்ணாம இருந்திருந்தா என் லைஃப் வேற மாதிரி இருந்திருக்கும்டி அப்படின்ட்டே மறுபடியும் இப்ப பிரசன்ட்டை காட்டுறாங்க. ஹே ஜீவு, நீ என்ன இங்க நிக்கிற அப்படின்னு கேட்க, நான் இங்கதான் ஏதோ ஒரு பொருளை விட்டுட்டு போயிட்டேன், அதை தான் தேட வந்தேன்னு சொல்ல, நம்ம அடிக்கடி மீட் பண்றோம்ல அப்படின்னு இவன் சொல்ல, நல்ல வேளை நம்ம மீட் பண்ணாமலே போயிட்டோம் அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கான். சரி ஜீவு, நம்ம அடிக்கடி இப்படி மீட் பண்ணிக்கிறோம்னா அதுக்கு காரணம் இல்லாம இருக்காது. இந்த வீக்கெண்ட் நீ என்ன பண்ற, நம்ம வெளியில போலாமா, டின்னர் மூவி இந்த மாதிரி அப்படின்னு கேட்க, இவளுக்கோ அப்படியே பட்டாம்பூச்சியா பறந்துட்டு இருக்கு மனசுல. ஹம் அவ்வளவுதான், அவளோட லவ் லைஃபை சேஞ்ச் பண்ணி வச்சாச்சு, இனி என் வேலை முடிஞ்சுது, திரும்பி பார்க்காம போயிட்டே இருக்க வேண்டியதுதான் அப்படின்னு இவன் நினைச்சிட்டு இருக்கும் போதே இவளோட ஃப்ரெண்ட் அப்படியே கதவை திறந்துட்டு அந்த ஷாப்குள்ள வரா. இவனையே மேலையும் கீழையும் குறு குறுன்னு பார்த்துட்டு, இந்த மூஞ்ச நம்ம எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே, ஆஹ் ஒருவேளை அன்னைக்கு மாடியில அந்த ஜீபு கிட்ட ஏதோ பேசிட்டு இருந்தானே ஒரு பையன், ஒரு பர்வர்ட் ராஸ்கல், அவனா இருப்பானோ அப்படின்னு பாத்துட்டு இருக்க பாத்துட்டு இருக்க நான் என்ன இங்க பண்ணிட்டு இருக்கேன், என் வேலை தான் முடிஞ்சதுல, நான் என் ஃபியூச்சருக்கு போகணும்ல, எது என்ன தடுத்துட்டு இருக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். Then the next day heroine க்ரஷை நினைச்சிட்டு அப்படியே வலிஞ்சிட்டே கிளாஸ்க்குள்ள வரும்போது, ஏய் என்னடி காலையிலே பகல் கனவா, இந்தா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு கியூட்டான கீ செயின்ஸ் அவகிட்ட கொடுத்துட்டு, நாளைக்கு தான் அவனை பார்க்க போறல, அதான் இதை கொடுத்து உன் மனசுல என்ன இருக்குன்றத அப்படியே நச்சுன்னு சொல்லிரு, புரிஞ்சுதா அப்படின்னு இந்த ஃப்ரெண்டு சொல்ல, ஏ உனக்கு என்னை பத்தி நல்லா தெரிஞ்சிருக்குடி, நீ தாண்டி நல்ல ஃப்ரெண்டு. ஆ அப்புறம் இதெல்லாத்தையும் எங்க அந்த யூஸ்லெஸ் ஷாப்ல வாங்கினியா அப்படின்னு கேட்க, ஆமாடி இதை மட்டும் இல்ல நிறைய நிறைய திங்ஸ் இருந்துச்சு, பாக்குறியா போட்டோலாம் எடுத்து வச்சிருக்கேன் அப்படின்னு கூட்டிட்டு போய் போட்டோஸ் காட்டிட்டு இருக்கா. அப்ப அதுல அந்த ஹீரோ பாயிலும் நின்னுட்டு இருக்கான். ஏ இரு இரு ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி ஹீரோயின் அதை வாங்கி பார்க்க, ஆ ஆமா சொல்ல மறந்துட்டேன், முக்கியமா நான் போட்டோ எடுத்ததுக்கு காரணமே இவன் தான். இந்த பயபுள்ளைய பார்த்தா அந்த ரூஃப் டாப்ல உங்ககிட்ட வம்புல தானே அந்த சைக்கோக்கு இருக்க மாதிரியே தெரியல, அதான் போட்டோ எடுத்தேன். ஏதோ டெஸ்ஸா ஹை ஸ்கூலோட யூனிஃபார்ம் எல்லாம் போட்டிருந்தான், நேம் டேக்ல கூட பார்க் ஜூன், ஆ அதான் அவன் பேரு, பார்க்க அழகாத்தான் இருக்கான், அதுக்கு என்ன பண்றது, சரியான சைக்கோவாச்சே. சரி ஓகேடி, நாளைக்கு நீ என்ன பண்ண போற, அவன் கூட எங்கெல்லாம் ஊர் சுத்தணும்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு கேட்க, இவ அப்படியே வெக்கப்படுறதா இல்ல சந்தேகப்படுறதா அப்படின்னு கன்ஃபியூஷன்ல நின்னுட்டு இருக்கா. அப்புறம் என்ன அடுத்த நாள் காட்டினா இவ அந்த கேம் சென்டருக்கு போய் டுபு டுபு டுபுன்னு சுட்டுட்டு இருக்கும் போது இந்த கிரஷ் பையன் மட்டும் போன்ல உட்காந்து தனியா என்னத்தையும் நோண்டிக்கிட்டு இருக்கான். ஏ என்ன பண்ணிட்டு இருக்க, வா விளையாடுவோம்னு கூப்பிட்டா, ஏ அது ஒன்னும் அவ்வளவு சூப்பராலாம் இல்ல, பயங்கர போரிங், நீயே விளையாடு, விளையாண்டு முடிச்சுட்டு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் போனவே பாத்துட்டு இருக்கான். விளையாடணும்னு வந்ததே உன் கூட தான், இப்ப நான் மட்டும் தனியா விளையாண்டு என்னடா எனக்கு கிடைச்சிட போகுது, இல்ல பரவாயில்ல எனக்கும் போர் அடிச்சிருச்சு, வா நம்ம போவோம் அப்படின்னு இவ சொல்ல, ஓ அப்படியா சரி வா போலாம் அப்படின்ட்டு அவன் பாட்டுக்கு இப்படி தனியா முன்னாடி போயிட்டு இருக்கும் போது பின்னாடி என்னத்தையோ யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்கா. அப்பன்னு பார்த்து நம்ம ஹீரோ பைபிள்ல, அதாவது பிரசன்ட்ல இருக்க அந்த ஹீரோ பைபிள் அப்படியே கிராஸ் ஆகும்போது, ஏ நீ நீ அவனாச்சே அப்படின்னு இவ பின்னாடியே போக அவன் காணாம போயிடுறான். எங்கடா போனான்னு தேடிட்டு இருக்கும் போது இந்த கிரஷ் பின்னாடியே வந்து, யாரை தேடிட்டு இருக்க, உனக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் போனாங்களா அப்படின்னு கேட்க, ஆ சிச்சி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேற விஷயம் அப்படின்னும் போது, சரி ஓகே வேற எங்கேயாச்சும் போய் சாப்பிடலாமா இல்ல ட்ரிங்க்ஸ் ஏதாச்சும் அப்படின்னு அவன் கேட்க, இல்ல இல்லடா இன்னைக்கு இன்னைக்கு வேண்டாம், இன்னைக்கு எனக்கு வேற முக்கியமான வேலை இருக்கு, இன்னொரு நாள் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் அங்கேயே தனியா கழட்டி விட்டு இவனை தேடி ஓடி வந்துட்டு இருக்கா. அப்போன்னு பார்த்து ஃபியூச்சர்ல இருந்து வந்த அந்த ஹீரோ தனியா ஸ்டெப்ஸ்ல உட்காந்து மண்டைய புடிச்சிட்டு அந்த ஹீரோயின் கூட இருந்த மெமரிஸ் எல்லாம் அவனை ஹாண்ட் பண்ற மாதிரி ஒரு ஃபீலிங்கு, அதெல்லாம் நினைச்சு நினைச்சு சங்கடத்துல இருக்கும் போது உண்மையாவே நான் என்னோட பாஸ்டுக்கு வந்து என் ஃபியூச்சரை மாத்தணும்னு நினைக்கிறதுக்கு உண்மையான ரீசன் இதுதான் அப்படின்னு ஒரு உருக்கமான லவ் ஸ்டோரியை காட்டுறாங்க. நான் என்னோட ஒய்ஃபை ரொம்பவே லவ் பண்ணேன், அவளும் அப்படிதான், நான் இல்லாம அவளால இருக்கவே முடியாது. ஆனா விதி ரொம்ப நாள் எங்களை அப்படியே இருக்க விடல. இந்த டிராமாலெல்லாம் வர மாதிரி எனக்கும் ஒரு விஷயம் நடந்தது. இந்த உலகத்துல நான் இருக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஒன்றும் என்கிட்ட இல்லை, கொஞ்ச நாள் தான், அப்புறம் போய் சேர்ந்துருவேன். இதுல பாதிக்கப்பட்டது நானா இருந்தாலும் அதெல்லாத்தையும் அனுபவிக்கிறது என் ஒய்ஃப் தான். அவ இவ்வளோ கஷ்டப்படுறத என்னால பார்த்துட்டு இருக்க முடியல. அதான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு மேல தப்பு நிறையாவே பண்ணிட்டேன், வேற வழி இல்லை. இதெல்லாம் பாஸ்டுக்கு போய் நான் சேஞ்ச் பண்ணா மட்டும்தான் முடியும், அவளோட சந்தோஷம் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெசென்ட்டுக்கு வந்து இதெல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரை பண்ணியிருந்திருக்கான். அவளோட சந்தோஷம் தான் எனக்கு முக்கியம், அவளுக்கு அது கிடைச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். என்ன மாதிரி ஆயுசு இல்லாதவன் கூட அவ இனிமே வாழணும்னு அவசியம் இல்லை.
என் வேலை முடிஞ்சுது, நான் திரும்பி போகணும் அப்படின்னு பட்டனை ப்ரெஸ் பண்ணலான்னு நினைக்கும் போது, டேய் இங்க என்னடா பண்ற, நான் உன்னதான் இவ்வளவு நேரம் தேடிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து நிக்க, நீ என்னடி இங்க பண்ற அப்படின்னு கேட்க, அதெல்லாம் தெரியாதுடா வா உட்காரு அப்படின்னு அவன் பக்கத்துல போய் உட்காந்துட்டு, டேய் உன்கிட்ட ஒண்ணு கேட்கணும், உன்ன மாதிரியே ஒருத்தனை பார்த்தேன்னு சொல்ல, ஆ அது எப்படி சாத்தியம், என்ன மாதிரியே அழகா இன்னொருத்தன் இருக்கானா என்ன அப்படின்னு கேட்க, ஆமா இப்பதான் பாத்துட்டு வரேன் அப்படின்றா. எங்கடின்னு கேட்க, அதான் அந்த கேம் சென்டர்ல. எனக்கு ஒரு உண்மை தெரியணும், உண்மையாவே நீ ஃபியூச்சர்ல இருந்து தான் வந்திருக்கியா, அது மட்டும் இல்லாம நீ என்னோட பையனா அப்படின்னு கேட்க, ஆமா அதான் நான் உனக்கு ப்ரூவ் பண்ணிருக்கேன்ல, எத்தனை தடவை ப்ரூவ் பண்றது, உன் கண்ணு முன்னாடியே மறைஞ்சு மறைஞ்சு இந்த பக்கம் வந்தேன்ல, அப்புறம் அந்த க்ரஷ் பையன் கூட நான் தானே உன்னை சேர்த்து வைக்க ஹெல்ப் பண்ணேன், இன்னுமா என்ன நம்பல அப்படின்னு கேட்டுட்டு அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு போறான். டேய் இரு ஒரு நிமிஷம், உனக்கு அந்த டெசா ஸ்கூல்ல இருந்து பார்க் ஜூனை தெரியுமா அப்படின்னு இவனை பத்தி இவன்கிட்டயே கேட்க, யார் இது, அப்பெல்லாம் யாரையும் எனக்கு தெரியாதுன்னு இவன் சொல்லிட்டு போலான்னு பார்த்தா, ஏ இரு அப்போ நான் அந்த பையனை போய் பார்க்கலாமா அப்படின்னு இவன் சட்டையை பிடிக்க, போ போய் பாரு யார் உன்னை தடுத்தா அப்படின்னு இவன் பாட்டுக்கு கோச்சிட்டு போக, இல்ல நீ இதுக்கான பதில சொல்லிட்டு தான் போகணும்னு அவனை நிக்க வச்சு, நீ ஃபியூச்சர்ல இருந்து வந்திருக்கேன்னு என்னோட பையன்னு இப்படியெல்லாம் பொய் சொன்னியா என்னன்னு எனக்கு தெரியல, எதுக்கு நீ என்னோட க்ரஷ் கூட சேர்த்து வைக்கணும்னு இப்படி போராடுறேன்னு எனக்கு புரியல. அதே மாதிரி இன்னைக்கு நான் பார்த்த அந்த பார்க் ஜூன் டெசா ஸ்கூல்ல இருந்து அவன் யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும்னு இவ கேட்க, அவன் பதில் சொல்ல முடியாம நிக்கிறான். பத்தாததுக்கு அவன் கையில உள்ள அந்த அலாரம் வேற பீப் பீப்னு கேட்டுக்கிட்டே இருக்கு. அதை மறைச்சு வச்சுட்டு ஓடி போகணும்னு நினைச்சாலும் ஏதோ ஒரு விஷயம் அவனை தடுத்து திருப்பி அவன் முன்னாடியே வந்து நிக்க வச்சு, டி இதோ பாரு நான் சொல்றதை கேளு, தயவு செஞ்சு அவனை போய் பாத்துறாத, பார்த்தேன்னு வச்சுக்கோ ஏன் பின்னாடி ஃபியூச்சர்ல நீ தான் பயங்கரமா கஷ்டப்படுவ, அது உனக்கு வேண்டான்னு நினைச்சா இதை பண்ணாதன்னு சொல்ல, நான் என்ன கஷ்டப்படுவேன், எனக்கு என்ன ஆகும் அப்படின்னு இவ பறக்க வெட்டி மாதிரி கேள்வி கேட்க, அதெல்லாம் என்னால சொல்ல முடியாது, ஆனா ஒண்ணு மட்டும் புரிஞ்சுக்கோ, நான் தானா உன்னை க்ரஷ் கூட சேர்த்து வைக்கணும்னு இவ்வளோ போராடி அதையும் பண்ணி வச்சேன், அது நீ நம்புறல்ல, அது மாதிரி இதையும் நீ நம்பு, நான் உனக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி நீ எனக்கு ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணு, தயவு செஞ்சு அவனை போய் பாத்துறாத ப்ளீஸ், எனக்கு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு பிங்கி ப்ராமிஸ் கேட்க, எவ்வளோ வர வர இல்லாம சரின்னு சொல்லி பிங்கி ப்ராமிஸ் பண்ணி கொடுத்துட்றா. அப்புறம் நடந்து வரும்போது என்னோட இருபத்தி எட்டு வயசுல இருந்து என்னோட பதினெட்டு வயசு பொண்டாட்டியை மீட் பண்றதுக்காக வந்திருக்கேன், ஆ இனிமே அவ என் பொண்டாட்டியா இருக்க போறது இல்ல, எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு நான் நம்புறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும் போதே, ஆ ஒரு நிமிஷம்டா அப்படின்னு இவ அந்த க்ரஷுக்காக வாங்கி வச்சிருந்த அந்த கீச்சைன் எடுத்து இவன்கிட்ட கொடுக்க, இது என்னதுன்னு கேட்கறான். வேற ஒன்றும் இல்லை, சும்மா ஒரு thank you gift மாதிரி வச்சுக்கோ அப்படின்ட்டு போக, இவன் கையில பீம் பீம்னு மறுபடியும் அலாரம் அடிக்க, எனக்கு ரொம்ப நேரம் இல்லைன்னு நினைக்கிறேன், நான் இப்ப போயே ஆகணும், ஸோ நான் சொன்னதை மறக்காம பண்ணிடு, அவனை போய் பாத்துறாத அப்படின்னு சொல்ல, இவளும் சரின்றா. அப்போ அவன் கண்ணு முன்னாடி இவ கூட இருந்த அந்த நாட்கள் எல்லாம் வந்து வந்து போயிட்டு இருக்கு. ச்சே மனுஷன் என்னமா ஒரு உருகி லவ் பண்ணி அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு பாஸ்டுக்கு வந்து இவளோட ஃபியூச்சரை மாத்தி வச்சிட்டு இருக்கான். அவ பாய் சொல்லிட்டு போகும்போது ச்சே பிரிஞ்சு போகாதடி அப்படின்னு சொல்லி அவளை அப்படியே கட்டி அணைச்சுக்கணும் போலதான் இவனுக்கு தோணுது. ஆனா வேற வழி இல்ல, உன் ஃபியூச்சர் நல்லா இருக்கட்டும்டி அப்படின்னு நினைச்சிட்டு அந்த பட்டனை அமுக்கணும்னே ஐயா அப்படியே ஃபியூச்சருக்கு வந்துடுறாரு.
அவங்க ஒன்னா சேர்ந்து இருந்ததுக்கான அத்தனை மெமரிஸும் அழிஞ்சு போகுது. அவங்க போட்டோஸ்ல இருந்து திங்ஸ்ல இருந்து எல்லாமே அப்படியே இவனோட வீடே கொஞ்சம் டோட்டலா வேற மாதிரி மாறி இருக்கு. ஆனா அவன் மட்டும் அப்படியே சோஃபால உட்காந்துருக்கான். அவ கொடுத்த அந்த கீச்சையனை கையில வச்சுட்டு, ஏன்னா இவனுக்கு தெரியும் இல்லையா இவன் பாஸ்ட்ல என்ன நடந்திருக்கு, அந்த பாஸ்ட் வந்து மாறாத போது இப்ப இருக்க அந்த ஃபியூச்சரும் மாறாது இல்ல. அதான் பாஸ்ட்ல அவளோட ஞாபகார்த்தமா அந்த கீ செயின் மட்டும் தான் இவன் கிட்ட இப்ப இருக்கு. ஆனா இவ அவளோட பிரசன்ட்ல என்ன பண்ணிட்டு இருக்கானா, அப்படியே மறுபடியும் அந்த ரூஃப் டாப் டோர் எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டு வந்து நிக்கிறானா வந்து நிக்கிறானான்னு இவனே தேடிட்டு இருக்கா. அப்புறம் கிரவுண்ட்ல உட்காந்து ஜூஸ் குடிச்சிட்டு ஏன்டா நம்ம இன்னும் பதினெட்டு வயசாகி சிங்கிளா இருக்கோம்னு யோசிச்சுட்டு இருந்தவ இவனை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கா. பத்தாததுக்கு அந்த க்ரஷ் பையன் அவனா வந்து, டி ஜீவு இன்னைக்கு நீ ஃப்ரீயா இருக்கியா, எனக்கு தெரிஞ்சு நம்ம ரெண்டு பேரும் பாய் ஃப்ரெண்ட் கேர்ள் ஃப்ரெண்ட் ஆகிடலாமா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த பைத்தியக்காரி எதுவுமே சொல்லாம இருக்கா. அதுக்கப்புறம் கிளாஸ்ல காமிச்சா, ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, உனக்கு அவனை பிடிக்கும் தானே, அவனா வழிய வந்து உனக்கு ப்ரொபோஸ் பண்றானா அதை அக்செப்ட் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போதே, ஒருவேளை என் பையன்னு சொல்லிட்டு வந்த அந்த பார்க் ஜூன் மாதிரி டைம் டிராவல் எல்லாம் பண்ணி ஃபியூச்சருக்கும் பாஸ்ட்டுக்கும் என்னால போக முடிஞ்சதுன்னா நான் அவனை தேடி கண்டுபிடிச்சு அவன் கண்ணு முன்னாடி போய் நின்று உண்மையாவே நீ யாரா அப்படின்னு கேட்கணும்னு தோணிருக்கும் அப்படின்னு நினைக்க நினைக்க, ஹே பைத்தியமாடி, உன் ஹார்ட் சொல்றத செய்யு, அவனை உனக்கு பிடிச்சிருக்குன்னா அவனை தேடி நீ போக வேண்டியதானே அப்படின்னு இவளுக்கு சொல்லும் போது இவளுக்கா உசுப்பேத்தி விட்ட மாதிரி இருக்கு. இவன் மனசுலதான் நம்ம ஹீரோ பையன் இருக்கானே. அவ கையில வச்சிருந்த டெடி பேரை வேற உத்து உத்து பாத்துட்டு இருக்கா. அவன் கையிலயும் இதே மாதிரி தானே டெடி பேரை கொடுத்துருந்துருப்பா. டேய் நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சே ஆகணும், எதுக்கு நான் உன்னை பத்தியே நினைச்சிட்டு இருக்கேன், உன் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண அந்த நாட்கள் எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருந்துச்சு, அது திருப்பி எனக்கு வேணும்னு தோணுது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவ டக்கு நினைச்சு, டி நான் வந்துடுறேன், ஒரு ஆளை பார்க்க போகணும் அப்படின்னு இவ திடுதிடுன்னு ஓட அவன் கூட உட்காந்து சாப்பிடும் போது அவன் சொன்ன விஷயங்களை நினைச்சு பாக்குறா. ஹே உண்மையாவே அந்த கேம் சென்டர் நீ இருக்கும் போது ஃபியூச்சர்ல இருந்துச்சாடான்னு இவ கேட்டிருக்கும் போது, ஆமா ஆமா ஃபியூச்சர்ல அந்த கேம் சென்டர் இப்ப இருக்கிறத விட வேற லெவல்ல அப்படியே ஃபேமஸா இருந்துச்சு தெரியுமா அப்படின்னு இவன் சொல்லிட்டு இருக்கிறத யோசிச்சுட்டே அந்த கேம் சென்டர் முன்னாடி வந்து நின்னா அந்த டோர்லயே இனிமே இந்த கேம் சென்டர் இங்க நடைபெறாது, இதுக்கு பதிலா வேற ஒரு பில்டிங் இங்க கட்டப்படும், இனிமே இதை தரமட்டமாக்கிடுவோம் அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கு. அட பாவி, ஃபியூச்சர்ல அந்த இடத்துல கேம் சென்டர் இருக்குன்னு சொன்னது பொய்யாடா அப்படின்னு இவன் நினைச்சிட்டு இருக்கா. நீ சொல்ற சில விஷயங்கள் நம்புற மாதிரி இருந்துச்சு, ஆனா பல விஷயங்கள் அதை எனக்கு நம்பணும்னு எனக்கு தோணவே இல்லை. எனக்கு தெரிஞ்சு நீ என் பையனா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ வேற ஏதோ அப்படின்னு நினைச்சிட்டே அவ ஃப்ரெண்டுக்கு, ஏ நீ சொன்ன அந்த யூஸ்லெஸ்ஸான ஷாப் எங்கடி இருக்கு அப்படின்னு மெசேஜ் பண்ணி அந்த ஷாப்போட அட்ரஸையும் வாங்கிடுறா. அங்க போய் பார்த்தா அங்க ஷாப்பே வெறிச்சோடி கிடக்கு. கடைசியில எங்கேயும் நான் அவனை மீட் பண்ண போறது இல்லையா அப்படின்னு மூஞ்ச தொங்க போட்டு நடந்து வந்துட்டு இருக்கும் போது பின்னாடியே இவன் அப்படியே டோரை திறந்து போறப்போ அந்த பெல் சவுண்டை கேட்டு டேர்ன் பண்ணி பார்த்தவ ஹீரோவை நோட் பண்ணிடுறா. சாரிங்க, நேத்து இது என்னோட அக்காக்காக வாங்கிட்டு போனேன், ஆனா அவளுக்கு இது பிடிக்கலன்னு சொல்றா, ஸோ என்னால வேற ஏதாவது பொருளை இதுக்கு பதிலாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும் போது இவ பொறுமையா உள்ள நடந்து வந்து அவனோட நேம் பேட்சை பாக்குறா. பார்க் ஜூன்னு இருக்கு. அப்படியே ஈனு இழிச்சிட்டே அதே ஒன்னத்தை தட்டி விட யாரா அது அப்படின்னு இவனும் டேர்ன் பண்ணி பார்க்க அவளும் பாக்குறா. டே எனக்கு தெரிஞ்சு போச்சு, நீ தான் என்னோட லவ் ஆஃப் my life அப்படின்னு இவன் மண்டைக்குள்ள ஓடிக்கிட்டு இருக்கு. சரியான லூசா இருப்பா போலயே அப்படின்னு நினைச்சிட்டு இவன் பாட்டுக்கு வாங்கிட்டு வெளியில போயிட்டு இருக்கான். ஐயோ போறானே போறானே போறானே, இப்ப என்னத்த சொல்லி அவனை கூப்பிடுறது, பயமா இருக்கே, இப்படி இருந்தா வேலைக்காகாது, தைரியமா போய் பேசிடுறியா அப்படின்னு ஓடி வந்து டே ஒரு நிமிஷம் அப்படின்னும் போது அவன் டர்ன் பண்ணி பாக்குறான். கடைசியா அவன் குட் பை அப்படின்னு சொன்ன அந்த ஞாபகம் வந்து போது, இனிமே குட் பை இல்ல, இப்பதான் ஆரம்பம் அப்படின்னு இவ அப்படியே கை தூக்கி மெதுவா ஹாய்டா அப்படின்னு சொல்றப்போ அப்படியே இந்த டிராமாவை கம்ப்ளீட் பண்றாங்க. ஸோ என்னதான் ஃபியூச்சர்ல இருந்து வந்து பாஸ்ட்டை சேஞ்ச் பண்ணணும்னு ட்ரை பண்ணாலும் இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு எழுதி வச்சிருந்தா அதை மாத்தவே முடியாது. அதுதான் பவர் ஆஃப் லவ் அப்படிங்கிறதுன்னு ரொம்ப தெளிவா புரிய வச்சிருப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க நோட்டிஃபிகேஷன் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. I'll see you next drama. Until then, I'm signing off. Tata.